Hi friends, welcome to Happy homemaker. இது வரைக்கும் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்ல போகிறேன். இந்த பூரண கொழுக்கட்டை உள்ளே வைக்கிற பூரணம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாடலில் செய்வாங்க, நிறையா வகையில் செய்வாங்க. நான் இப்போது ஒரு 4 வகையான பூரணம் செஞ்சு காட்டலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த மேலே வைக்கிற மாவு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாவை நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எப்படி ரெடி பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். பச்சரிசியை கழுவி காய வச்சுக்கணும். வெயிலில் தான் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலேயே நிழல்லையே கூட காய வச்சுக்கலாம். அந்த அரிசி ரொம்ப காயக்கூடாது, லைட்டாக வெட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது கையில் எடுத்து பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்கக்கூடாது, ஆனால் லைட்டாக ஈரப்பதம் இருக்கணும். அது மாதிரி இருந்தால் போதும். நீங்கள் நிறையா அரிசி ஊற வச்சுருக்கீங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலையே மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சி அதை சலிச்சிக்கணும். நீங்கள் உடனே செய்கிறதா இருந்தாக்கா இது வரைக்கும் போதும். இல்லை நீங்கள் அந்த மாவை ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போ வேணும்னாலும் செஞ்சுக்கணும் அப்படின்னாக்க அரைச்சதுக்கப்புறம் இட்லி குக்கரில் வச்சு வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து திரும்பி காய வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி சலிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் அப்படியே இருக்கும், பூச்சியும் வராது. அதில் இடியாப்ப மாவுக்கும் இதுதான் மெத்தடு. நெக்ஸ்ட்டு நம்ம பூரணத்துக்கான மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் பார்த்திங்கன்னா இதில் பாதி அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சூடு பண்ணிக்கணும். அதிலே நான் கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கோங்க. மாவும் சாஃப்டாக இருக்கும், கையில் ஒட்டாமல் இருக்கும். நல்லா கொதிக்கும் போது தான் இதில் ஊற்றணும். ஸோ ஊற்றிட்டு இது மாதிரி ஒரு கரண்டியோட பின்பக்கம் வச்சு நீங்கள் நல்லா கிண்டுங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா அந்த சூட்டுலேயே நல்லா வெந்துடும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சுடு தண்ணி வச்சுட்டு அதில் மாவு போட்டு அப்படியே கிளறுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அது மாதிரி பண்ணலாம். பழக்கம் இல்லாதவங்களா இருந்தாக்க இது மாதிரி பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம அதில் போட்டு கிளறும் போது தண்ணியோட அளவு தெரியாமல் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டியாக சின்ன சின்னதாக அந்த மாவு உருட்டி உருட்டிகிட்டு இருக்கும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம். அதை விட இது கொஞ்சம் ஈஸி தான். சூட்டோடையே நல்லா கிளறிடணும். அடி வரைக்கும் நல்லா கிளறுங்க. ஏன்னா அடியில் பார்த்தீங்கன்னாக்கா மாவு மட்டும் இருக்கும், தண்ணி சேராமல். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூடு தாங்குனா நீங்கள் கையிலே கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட பதம் எப்படின்னா தொட்டாக்க ஒட்டாது, அது மாதிரி நல்லா மாவு வெந்திருக்கும். அதுதான் இதோட பதம். இப்போ நம்ம பூரணம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது மாதிரி மாவு கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் உருட்டிட்டு நம்ம பண்ணோன்னாக்கா ஈஸியாக இருக்கும். மாவு கையிலையும் ஒட்டாது, ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பூரணம்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 வகையான பூரணம் நான் இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். 3 வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு, 1 வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்க மாதிரி நான் அதிலேயே செய்ய போகிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நிலக்கடலை பூரணம். இது எப்படின்னா நிலக்கடலையை வாங்கி நல்லா வறுத்துட்டு அதோட தோலை நீக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லத்தை இது மாதிரி சின்ன சின்னதாக சீவி வச்சுக்கணும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இந்த நிலக்கடலையும் நம்ம சீவி வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் தான் செய்கிறேன், உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இது ஒரு பூரணம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பூரணம். இதுக்கு வந்து கருப்பு எள்ளு எடுத்துக்கணும். வெல்லம் அதே மாதிரி சீவி வச்சுக்கோங்க. தேங்காய் திருவுனது எடுத்துக்கணும். இந்த கருப்பு எள் பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணது கடையில் விற்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் சுத்தம் பண்ணாதது வாங்கினீங்கன்னா கடையிலேருந்து வாங்கினதுக்கப்புறம் அந்த எள்ளை கழுவி காய வச்சிடணும். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வறுத்துக்கலாம். சுத்தம் பண்ண எள்ளாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே வறுத்துக்கலாம். நீங்கள் இதை வறுக்கும் போது லைட்டாக பொரியும். அதே மாதிரி அந்த எள்ளோட ஸ்மெல்லும் கொஞ்சம் தெரியும். அந்த டைமில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. அதே மாதிரி இதுக்கு ஏலக்காவும் தேவை கிடையாது. நீங்கள் ஏலக்காய் போட்டிங்கன்னா இந்த எள்ளோட ஸ்மெல்லு அதில் தெரியாமல் போயிடும். ஸோ இதுக்கு ஏலக்காய் தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டா போதும். இப்போ வந்து இது நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்குவோம் இந்த எள்ளு பொடியை. அது கூடவே நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்குவோம். இதுக்கு எள்ளு பொடி கொஞ்சம் போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ஆனால் தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ரொம்ப எள்ளு சேர்த்திங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் நம்ம சீவி வச்சுருக்க வெல்லத்தையும் நம்ம இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். ரெண்டாவது பூரணம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு பூரணம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் கடலைப்பருப்பு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஸோ கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. வெல்லம், தேங்காய், ஏலக்காய் எடுத்துக்குவோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கடலைப்பருப்பை குக்கரில் போட்டு வேக வச்சு கரெக்டாக 2 விசில் போதும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா குழஞ்சிரும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா 2 விசில் வைங்க. சிம்மில் வச்சுருந்தீங்கனாக்கா ஒரே விசில் போதும். 2 விசில் வந்ததை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து சுத்தமாக வடிச்சிடணும். கொஞ்சம் கூட அதில் தண்ணியே இருக்கக்கூடாது.
இந்த தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நான் இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்க கடலப்பருப்பை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்குவோம். இது கூடவே நம்ம சீவி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்குவோம். அப்புறம் திருவுன தேங்காய் சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்து தேங்காயும் வெல்லமும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் போதும். கடலப்பருப்பு தான் இதில் நிறையா இருக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு தெரியும். அப்புறம் ஏலக்காய் வந்து நீங்கள் பொடி வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 ஏலக்காவை அதில் பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மூணாவது பூரணம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக செய்ய போகிறேன். இதுக்கும் அதே மாதிரியே கடலப்பருப்பை வேக வச்சு 2 விசில் விட்டு எடுத்து தண்ணியை வடித்து வச்சுக்கணும். கருவேப்பிலை, பச்சை மிளகா, தேங்காய், கடுகு, எண்ணெய், உப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவை பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக கட் பண்ணாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணணும். நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணிங்கன்னா நம்ம சாப்பிடும் போது வாயில் பட்டுச்சுன்னா ரொம்ப காரமாக தெரியும். ஜஸ்ட் இது ஒரு ஃப்ளேவருக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். நம்ம வீட்டில் சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களால இனிப்பு கொழுக்கட்டை ரொம்ப சாப்பிட முடியாது. ஸோ அது மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம இது மாதிரி கார கொழுக்கட்டை செஞ்சு தரலாம். இந்த பூரணம் மீந்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாங்கிற டிப்ஸு நான் பின்னாடி சொல்கிறேன். அப்புறம் கருவேப்பிலையும் வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. கடலப்பருப்பை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேக வச்சு வடிகட்டி கொர கொரப்பாக நுணுக்கி வச்சுக்குவோம். நெக்ஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்குவோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். இதுக்கு வந்து ரொம்ப கடுகு தேவை கிடையாது, சும்மா கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போதும். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து திருவி வச்சுருக்க தேங்காய் சேர்க்க போகிறோம். நீங்கள் தேங்காயை சேர்த்த உடனே கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா தேங்காய் வந்து நம்ம ரொம்ப ஃப்ரை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்க கடலப்பருப்பையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நாலாவது பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரணம் மீந்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாங்கிற டிப்ஸு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்னென்னா, நீங்கள் இந்த பூரணத்தை வச்சு நீங்கள் வடைக்கறி மாதிரி பண்ணிக்கலாம். எப்படின்னா, எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டு வறுத்துக்கோங்க. அது கூடவே வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு வதக்கி மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த நம்ம பூரணத்தை வந்து அது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான வடைக்கறி ரெடி ஆயிரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வேணால் வீட்டில் மீந்து போயிடுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பூரணத்தை எப்படி மாவுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இலையில வந்து எண்ணெயை தடவிட்டு அதில் வந்து இந்த மாவை தட்டி அதுக்கப்புறம் மடித்து விடுவாங்க. நான் வந்து கையிலே தான் தட்ட போகிறேன். கையில் தட்டும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் தடவிட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும். ஸோ எண்ணெய் தடவி இது மாதிரி மெதுவாக இது பண்ணணும். ரொம்ப வேகமாக தட்டக்கூடாது. ஸ்லோவாக தட்டினீங்கன்னா அதோடய ஷேப் கரெக்டாக வரும். இதே மாதிரி கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு ஸ்பூனால் நீங்கள் பூரணத்தை நடுப்புற வைங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சைடில் க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்லலாம் வந்து உடையாமல் வரும். ஸோ இது மாதிரி மேல் பக்கம் வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சைடில் ப்ரெஷர் கொடுங்க. இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி என்ன ஷேப்பில் வேணாலும் நம்ம பண்ணலாம். ஸோ நமக்கு இது மாதிரி பண்ண வரலை அப்படின்னா கடையில் வந்து இது மாதிரி அச்சு விற்கும், அதை வாங்கிக்கோங்க. அது உள்ளே வந்து எண்ணெயை தடவிட்டு இது மாதிரி க்ளோஸ் பண்ணிக்குவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மாவை எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் உள்ளே வைக்காமல் நீட்டாக இருக்கிற மாதிரி ஷேப் பண்ணி நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா சைட்லலாம் மாவு வராது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் உள்ளே இருக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சைட்லலாம் வராமல் இருக்கும். வச்சுட்டு நீங்கள் வந்து உள் பக்கம் வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஷேப் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். நடுப்புற வந்து பூரணம் வைக்கிறதுக்கும் உங்களுக்கு இடம் இருக்கும். உங்களுக்கு கையில் ஒட்டுச்சுனாக்கா தனியாக ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுக்கிட்டு அதை தொட்டு தொட்டு பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு கையில் ஒட்டாது. ஸோ இது மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதுக்குள்ளே வந்து இந்த பூரணத்தை வைங்க. பூரணத்தை வச்சுட்டு நீங்கள் உங்களோட கட்டை விரலால் ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பூரணம் ஃபுல்லாக வந்து டைட்டாக போய் உள்ளே உக்காந்துக்கும். இதுக்கப்புறம் இந்த மேல் மாவை வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது போய் ஒட்டிக்கும் அந்த மாவு கூட. இப்போ வந்து இதை லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து இப்படி எடுத்துட்டோன்னா வந்துடும். பாருங்கள். ஸோ உங்களுக்கு கையால் பண்ண தெரியலன்னா நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே பண்ணி வச்சிட்டேன். கொஞ்சம் வந்து இது மாதிரி பண்ணேன், கொஞ்சம் இதை மாதிரி மாடலில் பண்ணேன். செஞ்சதுக்கப்புறம் ஒரு இட்லி குக்கரில் கீழே வந்து தண்ணி வந்து நீங்கள் நிறையா வச்சுக்கணும். எப்போவுமே கொழுக்கட்டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தண்ணி நிறையா வச்சுக்கணும். ஏன்னா இந்த அரிசி மாவு வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இட்லி தட்டு மேலே துணி விரிச்சிட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டையை வைப்பாங்க. அப்படி வேணும்னாலும் வைக்கலாம், இப்படி வேணும்னாலும் வைக்கலாம். ஆனால் நீங்கள் கொழுக்கட்டையை வைக்கும் போது மேல் தட்டில் தான் வைக்கணும். நீங்கள் அடி தட்டில் வச்சுட்டிங்கன்னா வந்து நீர் கோத்துருந்த மாதிரி ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப கொழுக்கட்டையும் வைக்க முடியாது. நீங்கள் மேல் தட்டில் வச்சுருந்தீங்கன்னா நிறைய கொழுக்கட்டை வச்சு வேக வைக்கலாம். ஸோ இது மாதிரி வச்சதுக்கப்புறம் மூடி ஒரு 10 நிமிஷம் நம்ம ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்குவோம். 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வெந்திருக்கும். எப்படி வெந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் சும்மா சின்னதாக எடுத்து இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் ஒரு மாதிரி அழுத்தமாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது 4 வகையான இந்த பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. விநாயகர் சதுர்த்தி வரனால நான் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.